one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நவகிரகங்களில் நீதிமான் அப்படின்னு அழைக்கக்கூடிய சனி பகவானை பற்றி இந்த நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நவகிரகங்களில் நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்லிட்டு வரீங்க. சனி பகவானை பற்றி அவருக்கு என்னென்ன காரகத்துவம் இருக்குது அப்படின்றதெல்லாம் சொல்லுங்கள் சார்.
நவக்கிரகங்களில் எந்தவித பரிகாரத்துக்கும் கட்டுப்படாதவர், யாராலும் ஏமாற்ற முடியாதவர் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து சனி பகவான். இந்த சனி பகவானை சனியாக பார்க்குறீங்களா, சனி கிரகமாக பார்க்குறீங்களா, அறிவியல் ரீதியாக பார்க்குறீங்களா, ஆன்மீக ரீதியாக பார்க்குறீங்களா அப்படிங்கிறது நம்ம அடுத்த கட்டம். அது வந்து அவங்களுடைய தனிப்பட்ட பார்வையில் உண்டு. இப்போ சனி அப்படின்னு பார்க்கும்போதே நம்ம ஆயுள் காரகன் அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு வரோம். இப்போது நீங்கள் பிறந்தீங்கன்னா எல்லாருமே பிறந்த பிறப்பு அப்படின்னு ஒன்று உண்டா, இறப்பு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த இறப்பை குறிக்கக்கூடிய கிரகம், மரணத்தை தரக்கூடிய கிரகம் வந்து சனி தான். இப்போது பிறந்தவங்க யாராவது இறப்புலேருந்து தப்பிச்சிருக்காங்களா?
இல்லை,
தப்பிக்க முடியாதுல்ல. அப்போ பிறந்தவர்கள் அத்தனை பேரும் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு இறந்தே ஆகணும் இல்லையா?
தொடக்கம்னு இருந்தால் முடிவுன்னு ஒன்று இருக்கும்.
முடிவுன்னு ஒன்று இருக்கும். இந்த இடத்துல நம்ம நேரடியாக வருவோம். வாழ்க்கையில் வந்து பிறப்பு அப்படின்னு ஒன்று, இறப்பு அப்படின்னு ஒன்று உண்டு இல்லையா? அந்த இறப்பை முடிவு செய்யக்கூடியவர் சனி பகவான். அப்போ இறப்பை வந்து தள்ளி போட முடியுமா, நிறுத்த முடியுமா? அப்போ சனி பகவானுக்கு செய்கிற பரிகாரங்கிறதும் சனி பகவானை கட்டுப்படுத்துறதுங்கிறதும் கிட்டத்தட்ட அப்படி தான். அப்போ அதனால தான் என்ன சொல்வார், என்னுடைய குருநாதரே அடிக்கடி சொல்வார், எல்லா கிரகத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பரிகாரம் சொல்லி அதோட பவரை கூட்டலாம் குறைக்கலாம். ஆனால் சனி பகவானுக்கு மட்டும் அவருக்கு வந்து எதுவுமே பண்ண முடியாது, ஏன்னா அந்த கிரகத்தை யாருமே ஏமாற்ற முடியாது அப்படின்னு பல இடங்களில் சொல்லுவார் அவர். இப்போ சனி அப்படின்னு பார்க்கும்போது நம்ம என்ன நீதிமான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறோம். நம்ம ஏற்கனவே துலாம் ராசியை பற்றி பேசும்போது ஒரு வார்த்தையை சொன்னோம். அப்போது இந்த தராசு அப்படிங்கிறது ரெண்டு இடத்துல ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது இல்லை. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ சமன் செய்து அப்படின்னா சமம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறோம்ல. நீங்கள் நல்லவனாக இருந்தாலும் கெட்டவர்களாக இருந்தாலும், இது பாலைவனமாக இருந்தாலும் இல்லை வளமான பூமியாக இருந்தாலும் மழை எப்படி பொழியுது, அது மாதிரி வேண்டியவங்க வேண்டாதவங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, நல்லவங்க கெட்டவங்க அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்கும் தன்னுடைய கடமையை சரியாக செய்யக்கூடியவர் இருக்கார்ல, அவர் தான் சனி பகவான். அப்போது இந்த ஏற்கனவே நம்ம துலாம் ராசியில் பேசும்போது சொன்ன மாதிரி இப்போ தராசு அப்படிங்கிறது துலாக்கோல் அப்படிங்கிறால, அந்த துலாக்கோல் அப்படிங்கிறது இப்படி பிடிக்கும்போது எந்த பக்கமும் மேலே ஏறாமல் கீழே இறங்காமல் சமமாக இருக்கணும்ல. இது வந்து வாழ்க்கையில் ஒரு ஒரு மனிதனுடைய தத்துவங்கள், வியாபாரிகளுக்கு மட்டுமே அல்ல. வியாபாரிகள் எப்படி வந்து ஒரு தராசை வந்து எப்படி எப்படிமா பயன்படுத்தினாங்கன்னா முன்னுக்கு வரலாம். எந்த அளவுக்கு முன்னுக்கு வராங்களோ அதை விட தாண்டி பிற்காலத்தில் பேரழிவை சம்பாதிக்கிற மாதிரி வரும். அது மாதிரி நீதிமன்றத்தோட அடையாளமும் அதுதான். அப்போ எதுக்கு நிற்கிறவங்க வந்து தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் இருந்தாலும் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, சட்டத்துக்கு முன் எல்லாரும் சமந்தானே. அப்போ எனக்கு கிடைக்கக்கூடிய ஆவணங்கள் சான்றுகள் அடிப்படையில் தான் நான் தீர்ப்பு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவர் சிறந்த நீதிமான். அப்போ ஒரு சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜாக இருந்தால் கூட சாதாரண செஷன்ஸ் ஜட்ஜில் ஆரம்பித்து, மாஜிஸ்ட்ரேட்டில் ஆரம்பித்து, முன்சிப்பில் ஆரம்பித்து, உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியாக வர்றவங்களுக்கு வரைக்கும் அந்த பார்த்திங்கன்னா அந்த சனி பகவான் வலிமையாக இருந்தால் தான் வர முடியும். அப்போ நீதிமான் அப்படின்னு ஏன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சனி வந்து அழகை விட, தூய்மையை விட, வலிமையை விட ஒழுக்கத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவர். அப்போ பார்க்குறதுக்கு ஒரு அக்லி ஃபேஸாக இருக்கும். அவங்களோட தோற்றம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ அவங்க பஞ்சத்தில் அடிபட்ட மாதிரி இருப்பாங்க. முகத்தில் பார்த்திங்கன்னா ஏதோ வறுமையில் சந்திக்கிற மாதிரி இருப்பாங்க. நம்ம சொல்லிகிட்டே வரோம்ல, எடுப்பான பற்கள், சுருட்டை முடி, கனத்த தோல், ஒரு மாதிரி அந்த முகம் சின்ன வயசுலேயே சில பேருக்கு முதுமை பருவம்லாம் வந்துடும். இதெல்லாம் சொல்லிக்கிட்டே வரோம்ல.
நீங்கள் சொல்கிற அடையாளங்கள்லாம் பார்த்தா நம்மளுக்கு ஆப்பிரிக்கா கண்ட்ரி தான் ஞாபகம் வருது.
இருண்ட கண்டம், இருண்ட கிரகம் தானே அது. அப்போ இருண்ட கண்டம்னு ஆப்பிரிக்காவை எதுக்கு சொல்கிறாங்க? ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நிறம் ஒரு மாதிரியாக தானே இருக்குது. ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய செல்வ வளங்கள் வேறு எந்த நாட்டிலேயாவது இருக்கா? இயற்கை வளங்களில் தொடங்கி வைரச் சுரங்கங்கள் வரைக்கும் ஆப்பிரிக்காவில் தானே இருக்குது. ஆனால் அந்த நாட்டு மக்கள் எல்லோரும் வந்து ஐரோப்பிய நாட்டு மக்களை மாதிரி நல்ல செல்வத்திலும் சுகபோகத்துலேயுமா இருக்காங்க? யாருமே இல்லைல்ல. அப்போ அது வந்து ஒரு மாதிரி சனியோட தாக்கம் நிறைந்த ஒரு கண்ட்ரி. சுருண்ட முடி, அந்த ஒரு மாதிரி அந்த கருப்பு நிறம், ஆனால் உடல்வாகு நல்லாயிருக்கும், எல்லாருக்குமே கடுமையாக உழைக்கிறவங்க. அப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா சனி தான். அப்போ சனி வந்து ரெண்டுத்துக்குமே அடையாளமாக சொல்கிறாங்க. எப்படின்னா, இந்த உச்சகட்டமாக நீதிக்காகவே வாழ்ந்து நேர்மைக்காகவும் நீதிக்காகவும் தன்னையே அர்ப்பணிக்கிறவங்களுக்கும் சனி பகவான் தான். நீதி தவறுறவங்க, இடைஞ்சல் பண்ணுறவங்களுக்கும் சனி பகவான் வந்துடுவார். அப்போ சனியோட நிலையை பொறுத்து தான் இதை நம்ம தீர்மானிக்க முடியும். சனி வலுவாக இருந்தால் அப்படின்னு பார்க்கும்போது, சனி வந்து ஆட்சி பெற்றாலும் உச்சம் பெற்றாலும் ஏழாம் இடத்துல இருந்தாலும் கர்ம தோஷம் ஆயிடுது. கர்ம தோஷத்துக்கும் கர்ம யோகத்துக்கும் ஒரு வேறுபாடு இருக்குது. இப்போது காமராஜரை வந்து கர்ம வீரர் அப்படின்னு சொல்கிறோம். அப்துல் கலாம் கடைசி வரைக்கும் திருமணமே பண்ணிக்கல. இப்போது காமராஜர் வந்து தமிழகம் முழுக்க எங்கே பார்த்தாலும் அவரோட சிலைகள் இருக்குது இல்லையா? கல்வி கண் திறந்த காமராஜர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? கர்ம வீரர் காமராஜர்னு சொல்கிறோம் இல்லையா? அவருக்குன்னு குடும்பம் இருந்ததா? மனைவி மக்கள் இருந்தாங்களா? அவர் இறக்கும்போது அவரோட வங்கியில் பார்த்தீங்கன்னா ஒரு இவ்வளோ ஒரு 100 சொச்சம் தான் பணம் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பிறருக்காக வாழுறது, தன்னுடைய வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணிவிட்டு அடுத்தவர்களுக்காக வாழுற வாழ்க்கை இருக்குல்ல, இதுதான் சனி வலுத்தா ஒரு ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய நிலைமை. அப்போ ஒரு ஜாதகத்தில் சனி வலிமையாக இருந்தால் அவங்க வந்து தனக்குன்னு வாழாமல் பிறர்க்குன்னு வாழணும். அப்போது அந்த பிறர்க்குன்னு வாழும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்ன தேவையோ, அதாவது நீடித்த நிலைத்த தலைமுறைகளை கடந்த புகழ். காமராஜர் இறந்து எத்தனை வருடம் ஆகுது? நான் ஏன் காமராஜரை சொல்கிறோன்னா, காமராஜர் வந்து இப்போ நம்ம தமிழகங்கிறதுனால அவருக்கு ஒரு உதாரணமாக சொல்கிறோம். அப்போ கர்ம வீரர்னு சொல்கிறோம். அப்துல் கலாம் அவர் வந்து ஒரு சயின்டிஸ்ட்டுக்கு அப்புறம் வந்து குடியரசுத் தலைவராகிறாரு. அப்போ அப்துல் கலாம் இறந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க எத்தனை மக்கள் கண்ணீர் வடித்தாங்க. அவர் முன்பின் அறிமுகம்லாம் பழக்கம் இல்லாதவர். ஏன்னா அவர் வந்து அந்த மாதிரி இதயத்தில் புகுந்துட்டார்ல. அவர் திருமணம் பண்ணிக்கிட்டாரா? பண்ணிக்கல. அவருக்குன்னு ஒரு குடும்பம் உண்டா? இல்லை. அப்போது தனக்குன்னு வாழாமல் மற்றவர்களுக்காக வாழ்பவர்கள் தான் உண்மையான சனி பகவானுடைய அருளை பெற்றவர்கள். அவங்களோட சந்தோஷம், அவங்களுடைய மகிழ்ச்சியெல்லாம் அவங்க எப்போதுமே பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. எது கிடைச்சாலும் அவ்வளோதான் எடுத்துக்கிறாங்கல்ல. இது குடும்பத்தினர்கள் சில மற்றவர்களுக்கும் அந்த இது வந்துடும். அப்போ அங்கேயே இருந்துக்கிட்டு அது மூலமாக இருக்கிற இடத்த வச்சு தான் வந்து தன்னுடைய நிலையை விட்டு இறங்கிட முடியாது. அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து சனி வந்து வலுக்குது அப்படின்னு கேட்டாலே அவங்க வந்து நேர்மையை கடைபிடிக்கணும். நம்ம எதுக்கு வந்து எல்லா ராசியும் கொஞ்சமாக சொல்லிட்டு வந்து துலாம் ராசியை பற்றி மட்டும் நிறையா சொன்னோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 12 ராசிகளில் சனி உச்சமாகக்கூடிய இடம்
பேர்லேயே வந்துட்டு துலாம், துலாக்கோல்
துலாம் இருக்கு இல்லையா, அப்படி இருக்கு இல்லையா. அதனால தான் துலாம் ராசிக்கு வந்து ரொம்ப மற்றவங்க எல்லாரை விட, இப்போது ஒரு மாணவன் தப்பு செய்தால் அவனுக்கு வந்து ஒரு சின்ன தண்டனைனா, மாணவர்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியர்கள் தப்பு தானே 2 மடங்கு தண்டனை கொடுக்கணும் இல்லையா. அப்போ அது மாதிரி ஆயிடுது. அவங்க வந்து அடுத்தவர்களுக்கு ஆலோசனை சொல்லி நீதியை சொல்லி வழி நடத்துகிறவங்க அவங்க நீதி தவறக்கூடாது இல்லையா. அப்போ அதனால தான் அங்கே சொல்லிக்கிட்டு வரோம். அப்போ சனி பகவான் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அழகை விட தூய்மையை விரும்புகிறவர், கட்டுமஸ்தான உடல் கட்டை விட உழைப்பாளியாக இருக்க விரும்புகிறவர். அப்போ உழைக்கிற மக்கள் நிறைந்த இடம், உழைப்பாளிகள் நிறைந்த நாடு, எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. இவங்க எல்லாமே சனி பகவான் இருப்பார். இப்போது இந்தியாவை வந்து ஆளக்கூடிய கிரகங்கள், தமிழகத்தை ஆளும் கிரகங்கள் வேறு, அதை நம்ம வேறு மாதிரி சொல்லிட்டோம். இந்தியாவை ஆளக்கூடிய கிரகங்கள் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் சுக்கிரன், இன்னொரு பக்கம் சனி. சுக்கிரனுங்கிறது கலைகளுக்கும் சுகபோகங்களுக்கும் காரகத்தனாக விளங்குதா? சனிங்கிறது உழைப்பாளர்கள், போராடுபவர்கள், ஏற்றுக்கொண்ட உறுதிக்காக இந்த கொள்கைகளுக்காக கடைசி வரைக்கும் போராடுறாங்கல்ல, நியாயத்துக்கு நேர்மைக்கு, இதெல்லாம் சனி குறிக்கும். அப்போது இந்தியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா உலகத்தில் உள்ள மிகப்பெரிய பணக்காரர்கள்னு ஒரு பட்டியல் எடுத்தால் இந்தியாவில் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. அப்போது ஏழைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை விட பல மடங்கு இருக்கும். அப்போ சுக்கிரனும் சனியும் கலந்தது தானே இந்தியா. அப்போது கலை, சுக்கிரன் கலைக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம். சாப்பாட்டுக்கு காசு இல்லைன்னா கூட சினிமா பார்க்குறதுக்குன்னு செலவு பண்ணுற கூட்டம் ஒரு காலத்தில் இருந்ததில்ல. இன்றைக்கி வந்து டிஜிட்டல் வந்ததுனால அது கொஞ்சம் மாற்றம் இருந்தால் கூட தேவைகளை விட அத்தியாவசிய தேவைகளை விட ஆடம்பர தேவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய காலகட்டத்தை நோக்கி நகர்ந்துட்டுருக்கோம்ல. இதுதான் சுக்கிரன் சனியோட ஒரு சின்ன வேறுபாடு. அப்போ சனிங்கிறது வந்து முழுக்க முழுக்க உழைத்து அடுத்தவர்களுக்காக பயன்படுத்தி தன்னோட தேவைகள் குறைந்த அளவுக்கு தான் நிறைவேற்றிக்கணும். இது வந்து அதோட கேரக்டர். ஆனால் சுக்கிரனுங்கிறது அப்படி இல்லை. எதுவாக இருந்தாலும் அதில் வந்து உச்சகட்ட சுகபோகங்களை அனுபவித்து ஆடம்பரமாக இருந்து டாம்பிகம் படாடோபம்லாம் சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் சுக்கிரனுக்கு வந்துடும். இது ரெண்டும் சேர்ந்துருக்கிறனால தான் இந்தியாவில் 10% சுக்கிர ஆதிக்கம் வந்து 90% சனி ஆதிக்கத்தை கட்டுப்படுத்துகிற மாதிரி சில சூழ்நிலைகள் இங்கே வந்துடுது. இதை நம்ம யோசிக்கணும். அடுத்தது சனியை பற்றி பேசும்போது சனிக்கு வந்து இருண்ட கிரகம், அதான் ஆப்பிரிக்காவில் நம்ம பேசணும் இல்லையா, சுருட்ட முடி, உங்களுக்கு கூட பாதி அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ சுருண்ட முடி, கருத்த தேகம், எடுப்பான பற்கள், சில நம்ம அந்த முகத்தில் வந்து அந்த பொலிவு குறைந்து, அந்த உழைப்பாளிகளுக்கு குறைவாக தான் இருக்கும். நம்மள மாதிரி ஒரு ஆட்களுக்கு வேணால் தெளிவு இருக்கலாமா, தேஜஸ் குறைவாக இருக்கும், உழைப்பு அவங்களுக்கு அதுதான் அழகு.
தேஜஸ் அப்படின்னுவாங்கல்ல, அது குறைவு.
அதில் வந்து அதனால் இதெல்லாம் சனியோட அடையாளமாக சொல்லிட்டு வருவாங்க. இந்த சனி தான் தூக்கத்துக்கும் அதிபதி. ஏற்கனவே இருட்டுன்னு சொன்னோம் இல்லையா?
ஆமா.
அப்போ இந்த சனி தான் தூக்கத்துக்கும் அதிபதி. சில பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த சைக்கிளில் கேரியரில் உட்காந்துருக்கிறப்ப தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. பைக் ஓட்டிக்கிட்டே இருக்கிறப்ப சில பேர் தூங்குவாங்க. உட்காந்துட்டே இருப்பாங்க, திடீர்னு கொரட்டை சத்தம் வரும்ல. எந்த நேரமும் தூங்குறவங்கெல்லாம் சனி ஆதிக்கம் மிக்கவர்கள் தான். அது மட்டும் இல்லை, என்னென்னமோ பண்ணி பார்த்தா 4 டேப்லெட் போட்டாலும் தூக்கம் வர மாட்டேன்னு தூக்கம் இல்லாமல் தவிக்கிறாங்கல்ல, அதுவும் சனியோட ஆதிக்கம் தான் இருக்குது.
பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவும் இருக்கு.
ரெண்டுத்தையும் இருக்குது. இப்போ சனியை வந்து அப்போ தான் கொஞ்சம் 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 கொஞ்சமாக அப்படி தான் எடுத்து எடுத்துகிட்டு வரணும். இந்த சனியை பற்றி நம்ம நிறைய ஆல்ரெடி பேசிகிட்டு இருக்கோம்.
ம்.
ஒரு ஜாதகத்தில் சனி வலுத்துதுன்னா அவங்க ஓரளவு நியாயமானவர்களாக இருப்பாங்க. அழகை விட ஒழுக்கத்தை விரும்புவாங்க. அழகை விட ஒழுக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஓரளவுக்கு வந்து எங்கேயும் வந்து ஒரு நியாயத்துக்காக போராடணுங்கிற எண்ணத்தோடு இருப்பாங்க. இது எல்லாம் வந்து சனியோட தன்மைகள் தான். அப்போ அந்த சனிங்கிறது தான் வந்து உலகத்தை ஆளக்கூடியது. சில பேர் வந்து ஒரு சின்ன வழக்கு, ஒரு ஊருக்காகவும் ஒரு பொதுமக்களுக்காகவும் சின்ன வழக்கை தொடுத்துக்கிட்டு அப்படியே பல மடங்கு உயர்ந்துக்கிட்டு போகிறாங்கல்ல இவங்கெல்லாம். இப்போ நம்ம வாழ்ந்த காலத்திலே பார்த்திங்கன்னா, இப்போ நம்மளுடைய காலகட்டத்தில் நிறைய பேரை உதாரணமாக சொல்லலாம். நம்மாழ்வார்னு ஒரு ஐயா இருந்தார் இல்லையா?
ஆமா.
இயற்கை விவசாயத்தை பற்றி தமிழக மக்களுக்கு வந்து கொஞ்சம் கூட எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் அவர் வந்து ஒரு அலுவலகத்தில் அரசு வேலையை பார்த்தவர். ஒரு அரசு அலுவலகத்தில் இருந்தால் பெரிய அதிகாரியாகி எங்கேயோ போயிருந்துருக்கலாம்ல. எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசி வரைக்கும் வந்து சாதாரண ஒரு எளிமையான ஒரு ஆடையை அணிஞ்சிக்கிட்டு விவசாயிகளுக்காகவே வாழ்ந்து விவசாயிகளோட கஷ்டத்தை தீர்க்கணுங்கிறதுனால புது புது விஷயங்கள்லாம் சொல்லி பாரம்பரிய விஷயங்களை புகுத்தி விவசாயிகள் வறுமையில் வாடக்கூடாது, சுயசார்பு தன்மையோடு இருக்கணும், விவசாய உற்பத்தி போன்ற பொருள்களால் நோய் வந்துடக்கூடாது, எல்லாத்தையும் சொல்லி ப்ராக்டிக்கலாக நிரூபித்து அவர் என்ன கொள்கைக்காக போராடினாரோ அதை தான் வாழுற காலத்திலேயே பார்த்துட்டார். முழுமையாக பார்க்க முடியலன்னா கூட அதை அவர் பார்த்துட்டார் இல்லையா? அதெல்லாம் சனி வலுத்த ஜாதகம். அவருடைய ஜாதகம்லாம் தெரியாது, எடுத்தாங்க, போராடுவாங்க.
ஒரு விஷயம் எடுத்துட்டாங்கன்னா அது இறுதி வரைக்கும் போராடிட்டு அது நிறைவேற்றணும் அப்படின்னு.
ஆமாம், அவர் எப்படி வாழ்ந்தார்?
ம்.
சாதாரண ஒரு ஞானி துறவி மாதிரி தானே வாழ்ந்தார்.
ம்.
அதே போல் அவருடைய சீடர் நெல் ஜெயராமன் சொல்கிறோம்ல, எவ்வளவு பாரம்பரிய உணவுகளெல்லாம் மீட்டு அந்த பாரம்பரிய அரிசிகள்லாம் கூப்பிட்டு வந்து அந்த நெல்லெல்லாம் சேகரித்து அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விளைச்சி அதுக்கப்புறம் அந்த நெல்லை சேகரித்து எல்லா விவசாயிகளுக்கும் கொடுத்து அதுக்கப்புறம் அதில் விளைவித்த நெல்கள் வந்து திரும்பி கொடுக்கணும்னு எடுத்து இவர்.
ம்.
அது மாதிரி பாலம் கல்யாண சுந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் இல்லையா? தன்னை வாழ்கிற சம்பளம் அவருக்கு வந்து விருது பணம் 30 கோடிக்கு மேலே, அவருடைய பென்ஷன் பணம், கிராஜுவிட்டி பணம் எல்லாமே வந்து மக்களுக்காக அள்ளி கொடுத்துருக்காங்கல்ல. இதெல்லாம் சனியோட உச்சகட்டம். சனிக்கு தான் தியாகிங்கிற ஒரு பேரே உண்டு. தியாகம், தயாளம், இது எல்லாத்துக்குமே அடையாளம் வந்து சனி தான். இப்போ சனியை பற்றி பேசும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே ஏழரை சனி, ஜென்ம சனி இப்படியெல்லாம் அஷ்டம சனின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க.
ஆமா.
அப்படி அல்ல. சனிங்கிறது எப்படின்னா தன்னை அழித்து கொண்டு மற்றவர்களுக்காக வாழுறவங்க இருக்காங்கல்ல, இதுதான் சனியோட உண்மையான தியாக குணம், நேர்மையான ஒழுக்கமான குணம். சனி வலுவாக இருந்தால் தான் மிகப்பெரிய கனரக வாகனங்களை இயக்குறாங்கல்ல, கனரக வாகன தொழிற்சாலைகள் வச்சுருக்காங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் சனி வலிமையாக இருக்கும். இப்போது நம்ம சில அறக்கட்டளைகள்லாம் பார்க்குறோம். ஒன்றும் வேணாம், நோபல் பரிசு கொடுக்குறாங்க இல்லையா? நோபல் பரிசுங்கிறது ஒரு அறக்கட்டளை தானே. எத்தனை வருஷம் இருக்கும் அது தொடங்கி? இதுபோல் பல தலைமுறைகளை கடந்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அறக்கட்டளைகள்லாம் இருக்குல்ல, பல நூற்றாண்டு காலமாலாம் அந்த சில அறக்கட்டளைகள் தொடங்கி இயங்கிட்டு இருக்கும். என்றைக்கோ ஒரு ஃபண்டை போட்டு இவங்களுக்கெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்கல்ல. இவங்களுடைய ஜாதகத்தில் வலிமையாக இருந்தால் தான் அது வந்து பிற்காலத்தில் ரொம்ப பலன் கொடுக்கணும். அப்போ எப்படி தான் பார்த்தாலும் சனிங்கிறது எப்படின்னா அது வந்து எல்லாமே ஒரு நிறைந்த குணம். அதாவது மற்றவங்களுக்காகவே பிறந்து வாழுறவங்க இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் சனியோட அடையாளம். இப்போ நான் சொன்னது வந்து ஒரு 3 பேர் நம்ம தமிழ்நாட்டில் சொல்லிட்டு வரோம். காமராஜரை சொல்லியிருக்கேன், அப்துல் கலாம் சொல்லியிருக்கோம், கக்கன் உள்துறை அமைச்சராக இருந்தவர் கடைசியில் கவர்மெண்ட் ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் உட்காந்து சிகிச்சை எடுத்துகிட்டு இருந்தார் அவர். அந்த மாதிரி ஒழுக்கமாக வாழ்ந்த தலைவர்கள் நிறையா இருக்காங்கல்ல. இப்போ நம்ம கண்ணு எதுக்க இப்போ இந்த குறிப்பிட்ட காலத்தில் நம்மாழ்வார் ஐயா, பாலம் கல்யாண சுந்தரம், நெல் ஜெயராமன், இவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்களுக்காக வாழவே இல்லையே, அடுத்தவங்களுக்காக தானே வாழ்ந்தாங்க. இதுதான் சனியோட உண்மையான தன்மை. அப்போ சனி நல்லவரா கெட்டவரா? நாயகன் படத்தில் கேட்குற மாதிரி கேட்குறேன், சொல்லுங்கள். சனி நல்லவரா கெட்டவரா?
நம்ம நல்லது செஞ்சா நல்லவர்.
அதுதான் அப்போ தான் சொல்லுவார். என்ன சொல்லுவாருன்னா, நான் வந்து என்னுடைய கர்ம பார்வையை பயன்படுத்தி எல்லாருக்குமே நான் துன்பத்தை கொடுப்பேன். ஆனால் என்னுடைய கர்ம பார்வை வந்து அவங்கள வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிறதுக்கு, அவங்கள தன்னை தானே சோதிச்சுக்கிறதுக்கு, இந்த சோதனையெல்லாம் முடிஞ்ச பிறகு நான் ஒன்று கொடுப்பேன் இல்லையா, அது உலகத்தில் யாராலும் கொடுக்காததை நான் கொடுப்பேன். சனி கொடுத்தால் யார் தடுப்பார், சனி தடுத்தால் யார் கொடுப்பார்னு சொல்கிறோம்ல, அப்படி கொடுப்பார். தலைமுறைகளையும் கடந்து இன்னும் நல்லா நிறைய தலைவர்கள், நிறைய தொழிலதிபர்கள் இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கோம்ல, இது எல்லாமே கொடுக்குறவர் எல்லாமே சனி பகவான் தான். ஸோ சனிங்கிறது ரொம்ப நல்லவர். அவருடைய துன்பம் கொடுத்தாலும் துயரங்களை கொடுத்தாலும் கடைசியாக அவர் கொடுக்குற மகிழ்ச்சி காலம் காலமாக நிற்கிற அளவுக்கு, பல தலைமுறைகளுக்கு நிற்கிற அளவுக்கு கொடுத்துருவார். என்னென்னா, பெண்களை துன்பப்படுத்துகிறவங்க, தொழிலாளர்கள் விரோதமாக நடந்துக்கிறவங்க, உழைப்பை சுரண்டுறவங்க, இந்த மாதிரி பல துன்பங்கள் இருக்குது. கர்ப்பிணி பெண்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறவங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணுறவங்க, உழைப்பாளிகளுடைய உழைப்பை சுரண்டுறவங்க, இப்படி நிறைய இருக்குல்ல. இவங்க எல்லாருக்கும் அவர் தான் தண்டனை கொடுப்பார். நம்ம ஏற்கனவே ராகு கேதை பற்றி ஏற்கனவே லைட்டாக சொல்லியிருக்கோம். ராகு கேதுங்கிறவங்க விசாரணை அதிகாரிகள் தான். இவங்க என்னென்ன தப்பு பண்ணுறாங்க, என்னென்ன ரைட் பண்ணியிருக்காங்க ரிப்போர்ட்டு கொடுக்குறவங்களுக்கு, அவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டு கொடுக்குறதா, அவார்டு கொடுக்குறதா, ரிவார்டு கொடுக்குறதாங்கிறது உத்தரவு போடுற நீதிபதி சனி பகவான். அதனால் சனி பகவானை வந்து தர்மத்தின் தலைவன், ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா தர்மத்தின் தலைவன் அப்படிங்கிறது சனி பகவான்.
சனி பகவான் பற்றி ஜென்ரல் கேரக்டர்ஸ்லாம் சொன்னீங்க, அதுலேயே ஸ்பெஷல் குவாலிட்டிஸும் சொன்னீங்க. இப்போ அவருக்கான அடையாளங்கள்லாம் சொல்லுங்கள் சார். நம்மளுடைய உடல் அமைப்பில் என்னெல்லாம் இருக்குது, நிறம் என்ன அப்படின்றதெல்லாம் சொல்லுங்கள் சார்.
நிறைய அடையாளங்கள் சொல்லிட்டு வந்தோம்ல, இதில் வந்து இந்த கனத்த சட்டைன்னு ஒரு அடையாளம் சொல்லுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த சஃபாரின்னு ஒரு ட்ரெஸ் இருக்குல்ல, இது எந்த ஒரு ட்ரெஸ்ஸுன்னே நமக்கு தெரியாது.
ஆமாம்,
நம்ம ஊர் ட்ரெஸ்ஸா இல்லை வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸாக தெரியாது. சில பேர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் இந்த சஃபாரியிலே போயிட்டு வந்துட்டுருக்காங்கல்ல, கனத்த ஆடை, கோட்டு கூட வச்சுக்கலாம்.
நீட்டாக இருக்கிறது. ம் ம்
அந்த ஒரு மாதிரி திக்காக இருக்குது பாருங்கள். இந்த ஒர்க்கர்ஸ்லாம் யூனிஃபார்ம் பண்ணுற இடத்துல இந்த காக்கி இந்த மாதிரி திக்காக போட்டிருக்காங்க இல்லையா, இவங்களோட ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிங்கன்னா ஒன்று அவங்க கேந்திரத்துங்களில் சனி இருக்கும், இல்லாட்டி சனி வந்து உச்சம் பெற்றிருக்கும், ஆட்சி பெற்றிருக்கும், அதுவும் இல்லைன்னா சந்திரனோட சேர்ந்துருக்கும்.
ம்
இது நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு அது தெளிவாக தெரிஞ்சுக்கும். சனிங்கிறது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம்னா இருட்டு, கருப்பு இருந்தாலும் அதோட நிறம் அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு நிறம் இருக்குது. நீலம் வந்து மகரம், கருப்பு வந்து கும்பம் அப்படின்னு இருக்கிறாங்க. மேக்சிமம் இதுக்கு வந்து நம்ம கலர் அப்படின்னு பார்க்கும்போது நீல கலரை தான் மெயினாக எடுத்துக்கிறோம் சனிக்கு. சனியோட உலோகம் வந்து இரும்பு தான் இல்லையா? இரும்பு இல்லாமல் இந்த காலத்தில் எந்த இன்ஜினியரிங் ஒர்க்காவது நடக்குமா?
இல்லை,
கண்டிப்பாக ஏதாவது ஒன்று நடக்கும். அதே போல் அதோடைய அதிர்ஷ்ட கல் அப்படின்னு எடுக்கும்போது நீலக்கல், ப்ளூ சஃபயர் தான் எடுக்கிறோம். சனி வந்து பார்த்திங்கன்னா இப்போது நரம்புகளுக்கு வந்து புதன் அதிபதி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நரம்பு மண்டலம், பஸ் டெப்போ, அந்த ஹெட் குவார்ட்டர், நரம்பு மண்டலங்களை கண்ட்ரோல் பண்ணுறது வந்து சனி பகவான். சனி பகவான் டாப்லேயும் நிற்பார், கீழே நிற்பார். அவரை ஜட்ஜ் பண்ணவே முடியாது. எங்கே நிற்பார், யாருக்கு துணையாக நிற்பார்னா நியாயத்தோடு போராடுறாங்கல்ல, நியாயத்துக்கு போராடுறேன்னு சொல்லிக்கிறவங்கல்ல, உண்மையிலேயே நியாயத்து உதாரணத்து மனிதர்கள் சொல்கிறோம்ல, ஒரு இவங்க நமக்கு ரோல் மாடல் அப்படின்னு சொல்கிறோம்ல ஒரு நல்ல விஷயங்களுக்கு, அவங்களுக்கு பின்னாடிலாம் சனி பகவான் நிற்பார்.
போராடுறவங்க.
அப்போ நல்ல காரியங்களை செய்தால் நல்லதை திருப்பி கொடுப்பார். தவறான காரியங்கள் சென்று அடுத்தவங்க துன்பத்துக்கு நம்ம காரணமாயிட்டோம்னா அதுக்கான தண்டனையை அவர் கொடுப்பார். இதுதான் சனி பகவானுடைய கேரக்டர். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டால் நம்ம வந்து சனி பகவான் மேலே கோவப்படவே மாட்டோம்.
சார், சனி பகவானுக்கு உகந்த சுவைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது என்ன? அதுக்கப்புறம் நோய், இதனால இது சனி பகவானுடைய வலிமை குறைஞ்சா என்ன மாதிரி நோய்கள்லாம் வரும் அப்படின்றதெல்லாம் சொல்லுங்கள் சார்.
இப்போ சனி பகவானை பொறுத்தவரையிலும் கசப்பு ருசி, காக்கை விரும்பும் கனின்னு சொல்கிறோம் இல்லையா? என்ன பழம்? இவ்வளோ பழங்க இருந்தாலும் காக்கா வந்து வேப்பம்பழத்தை தான் சாப்பிடும் இல்லையா? அப்போ கசப்பு தான் சனி பகவானுடைய அதோட சுவையோட தன்மை. அதே மாதிரி மரங்களில் பார்த்திங்கன்னா பயனற்ற மரங்கள் இருக்கும். பயனற்ற மரங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தாவரத்துலேருந்து உங்களுக்கு இலை பயன்படலாம், வேர் பயன்படலாம், காய் கனி ஏதாவது பூவிலேருந்து எது வேணாலும் பயன்படும். ஆனால் எதுவுமே பயனில்லாத சில மரங்கள் இருக்கும்ல. உதாரணத்துக்கெல்லாம் டெல்டா மாவட்ட பகுதியில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, புதிய மரம் வளர்ந்து உத்திரத்துக்கு ஆக போகுதுன்னு சொல்லுவாங்கள்ல. இந்த மாதிரி சில பயனற்ற மரங்கள் இருக்கும் சில இடங்களில். இதெல்லாம் வந்து சனியோட ஆதிக்கம் நிறைந்த ஒரு மரம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது சனிக்குன்னு சில அடையாளங்கள் இருக்குது. இந்த பனி பிரதேசங்கள்லாம் இருக்குது இல்லையா, இந்த பனி பிரதேசங்கள்லாம் சனியோட ஆதிக்கம் தான். குளிர்ச்சி, பயங்கரமான குளிர்ச்சி இருக்கும் இல்லையா. வெளியில் வந்தாலே நம்ம இந்த டெம்பரேச்சர்லாம் ரொம்ப குறைஞ்சி நரம்பெல்லாம் ரத்த ஓட்டமே நிற்கிற அளவுக்கு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி குளிர்ச்சி மிகுந்த இடங்கள்லாம் வந்து பனிக்கட்டி இதெல்லாமே பார்த்திங்கன்னா சனியோட ஆதிக்கம் நிறைந்த இடம்தான். சனியோட நோய் அப்படின்னு பார்க்கும்போது நரம்பு மண்டலத்தை கண்ட்ரோல் பண்ணுது இல்லையா. நரம்புங்கிறது வந்து வேறு புதன் அப்படின்னு பார்த்தோம். நரம்பு மண்டலம்னா ஹெட் குவார்ட்டரில் எல்லாத்துக்குமே. அப்போ நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டால் என்ன பாதிக்கப்படும்? உடலில் எல்லாமே பாதிக்கப்படும்ல. ஆயுள் காரகன் தானே. நரம்பு மண்டலம் கம்ப்ளீட்டாக போகும்போது கோமா ஸ்டேஜுக்கெல்லாம் போகிறோம் இல்லையா. அப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் கொடுக்குற பாதிப்புகள் தான். இந்த தைராய்டு சுரப்பியை வந்து ஆப்ரேட் பண்ணுறது, அதை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது கூட சனி தான். இப்போ தைராய்டு சுரப்பி பாதிப்பு, இந்த முன்கழுத்து கடலையெல்லாம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. வேறு அந்த இடத்துல அப்படியே அந்த உடம்பு மட்டும் தொங்கிட்டு இருக்குது, உடம்பு இந்த இடம் முகம் ஊதி போயிருக்குல்ல, இதுக்கெல்லாம் காரணம் கூட சனி தான்.
தொங்கிட்டு இருக்கும், அதிகமாக சதை பிடிப்பு இருக்கும்.
பொதுவாக சனி வலுத்தவர்கள் வந்து ஓய்வெடுக்க விரும்பக்கூடாது, அடுத்தவங்க உழைப்பில் சவாரி பண்ண நினைக்கக்கூடாது, அடுத்தவங்களோட ஊதியத்தை கட் பண்ணக்கூடாது. முடிந்த வரை சாகிற வரைக்கும் அடுத்தவங்களுக்கு ஏதாவது தன்னால் முடிந்த சேவை, தன்னை அழிச்சிக்கிட்டுலாம் செய்யணுங்கிற அவசியம் இல்லை, தன்னால் முடிந்த சேவைகளை செய்துட்டு இருந்தாங்கன்னா அவங்கள வந்து கடைசி வரைக்கும் பெரிய அளவுக்கு நோய் நொடிகள் வந்து அண்டாது, பெரிய பாதிப்புகள் இருக்காது. இதெல்லாத்தையும் விட்டு கடுகு உள்ளம் தோரை உள்ளம்னு பாரதிதாசன் சொல்கிறார்ல, தன் பெண்டு தன் பிள்ளை தன் குடும்பம்னு நினைக்கிறாங்கல்ல, இவங்கள தான் சனி பகவான் அதிகமாக டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துருவார். அதனால் வாழ்க்கையில் ஒரு பகுதி வந்து அதுவும் குறிப்பாக சனி வலுத்தவர்கள், கேந்திரங்களில் சனி உள்ளவர்கள், அதுக்கப்புறம் வந்து சந்திரனோட சனி சேர்ந்து இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா தன்னால் முடிந்த அளவுக்கு இயல்பு நிலை, அதாவது தன்னை அழிச்சிக்கிட்டு செய்யலைன்னா கூட ஏதோ ஒன்று தனக்கு ஒரு 100 ரூபாய் கிடைக்குதுன்னா அதில் ஒரு 2 ரூபாய் அடுத்தவங்களுக்கு இந்த சேவை செய்யணும் இல்லையா. ஒரு வேலை செய்கிற இடத்துல யாருக்கோ ஒருத்தவங்களை இல்லாதவங்களுக்கும் இயலாதவர்களுக்கும் தன்னால் என்ற சேவை பண்ணாங்கன்னா சனி பகவான் கடைசி வரைக்கும் அவங்களுக்கு துணையாகவே இருந்து எல்லா கஷ்டத்துலேயும் அவங்கள காப்பாற்றுவார். அப்படிங்கிறது தான் இந்த சனியை பற்றி நாம் எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு ரகசியம். அதனால் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. தப்பு பண்ணுறவங்கள தான் சனி பகவான் வந்து பயப்படணுமே தவிர தப்பு பண்ணாதவர்கள், மனசாட்சிக்கு பயந்து நடக்கிறவர்கள் யாரும் சனி பகவானுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போது புதனை பற்றி நம்ம பேசும்போது என்ன சொன்னோம், இந்த நாட்டோட இளைஞர் சக்தி, இளம்பெண்கள்லாம் வந்து புதனோட அடையாளம்னு சொல்லுவோம்ல. சனி வந்து ஒரு நாட்டோட உழைப்பாளர் வர்க்கம்.
முதியவர்கள், இந்த முதுமையோடு தொடர்புடையவர்கள், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஊனமுற்றவர்கள், ஏதாவது ஒரு வகையில் பாதிக்கப்பட்டவர்கள், இவங்க எல்லாம் சனியோட அடையாளங்கள். அப்போ இன்னும் சொல்லப்போனால் ஆயுளை குறிக்கக்கூடிய சனி பகவான் சொல்கிறதுனால சுடுகாட்டை ஆட்சி செய்கிறவரும் சனி பகவான் தான். அப்போ சுடுகாட்டில் சில வளர்ச்சி திட்டங்கள் செய்கிறாங்கல்ல, சுடுகாட்டில் கிணறு தோண்டி வைப்பாங்க, தண்ணி வசதிகள் செஞ்சு கொடுப்பாங்க. மழை பெஞ்சதுன்னா அந்த பிணங்களை எரிக்கிறதுக்கோ புதைக்கிறதுக்கோ போராடுறோம் இல்லையா, அப்போ வந்து சுடுகாட்டு கூரைகள் அமைச்சு கொடுக்கறது, இப்படியெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்கல்ல, இதெல்லாம் சனியோட சம்மந்தப்பட்ட ஒரு சேவைகள்.
சனி பகவான் அப்படின்னாவே பொதுவாக எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும் சார். தவறு செஞ்சவங்க மட்டும்தான் சனி பகவானை பார்த்து பயப்படணும், மனசாட்சிக்கு விரோதம் இல்லாதவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நேர்மையாக நடந்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த தகவல்கள்லாம் எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சியை பார்த்ததுக்கப்புறம் சனி பகவானை பார்த்து யாரும் பயப்பட மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். அடுத்த நிகழ்ச்சியில் வேறொரு சுவாரஸ்ய தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.